ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்தும் ஒரே ஆயுதம் என்ன தெரியுமா? பிரிவு: அறத்துப்பால், பாயிரவியல். அதிகாரம்: நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி நான்கு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான், வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள்: திண்மை என்னும் தாளம் வைத்தவனே ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்த முடியும். அந்த திண்மையே உயர்ந்த நற்குணமான வரம். அந்த வரம் வளர ஐம்புலன்கள் பயிராகும், வித்தாகும். நவீன பயன்பாடு: தொடர்ந்து வரவுக்கும் அமைதிக்கும் உச்ச வளர்ச்சிக்கும் அடிப்படை துவக்கம் செங்கோலாக உளவு திண்மை. புலன்களில் அடக்கத்தை வளர்க்கும் திறமை வாழ்க்கையின் அனைத்து பருவங்களிலும் வெற்றி தரும். உணர்ச்சித் தாக்கம்: உன்னை நீ கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தால் உலகமே உன்னை கட்டுப்படுத்தும். திண்மையே தவம், தவமே வித்தாகும். நீங்கள் காண்பது Kural Aatral திறன் கொண்டிரு.